பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க நண்பா. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உடனுக்கு உடனே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரோ ஒன்று நவுத்திருப்போம். இது வந்து மூணு நாளைக்கு ஒரு ஃபாலோவிங் நம்பராக கூட வச்சுக்கலாம் ஏபிசிக்கு. இப்போ இந்த ஜீரோ வந்து இந்த மூணு நாளில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் நாலே நம்பர். ஏபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு நம்பர், அதாவது டபுள் ஜீரோ ஐம்பத்தஞ்சு ஐம்பது ஜீரோ அஞ்சு. இந்த நாலு நம்பரில் ரெண்டு நாள் பாஸ், இடையில ஒரு நாள் மட்டும் ஒரு அஞ்சோ ஜீரோ வந்திருந்தால் மூணு நாள் தொடர்ந்து ஏபிசிக்கு நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்க வேண்டிய நம்பர். அதாவது இந்த நம்பரை ஒரு மூணு ஜீரோ நவுத்தி வச்சுருக்கிறான்னா இந்த மூணு நாளில் டபுள் ஜீரோ அல்லது ஐம்பத்தஞ்சு ஜீரோ அஞ்சு ஐம்பது, அதே மாதிரி அடுத்த நாளும் அதே மாதிரி மறுபடியும் அடுத்த நாளும் இந்த மூணு நாளில் வரணும். கரெக்டாக ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா பிசியில் வந்து ஃபஸ்ட் நாள் ஐம்பது பாஸு, அடுத்தது மூணாவது நாள் ஏசி பாஸு. சரிங்களா? இதே மெத்தேடு தான். இந்த ஜீரோ நவுத்திக்கிறான் பார்த்தீங்களா, இந்த வாட்டி கண்டிப்பாக டபுள்ஸில் ஐம்பத்தஞ்சு டபுள் ஜீரோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ நிறுத்தி டபுள்ஸாக வைக்கணும். அதாவது நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் டபுள் ஜீரோ ஐம்பத்தஞ்சு ஜீரோ அஞ்சு ஐம்பது வரணும். கரெக்டாக இந்த மூணு நாளில் தொடர்ந்து உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன்னா, இந்த கிராஸ் பாருங்கள், double A B double zero A C double zero, அடுத்தது பிசி, அதாவது ஒரு நாள் தள்ளி ஏபி ஒரு நாள் தள்ளி ஒரு நாள் முன்னாடியே ஏசி மறுபடியும் ஒரு நாள் முன்னாடியே வந்துச்சுன்னா நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ கணக்கு பிரகாரம் வரணும். ஒருவேளை அட்வான்ஸாக முன்னாடியே வைக்கலாம், ஒரு நாள் லேட்டாகவும் வைக்கலாம். அந்த நம்பர், இந்த கிராஸ் நம்பர் கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. Double zero double zero double zero வரணும். ஃபுல் பவர் ஐம்பத்தஞ்சு அப்படிங்குள்ள நாளைக்குமே ஒரு ஐம்பத்தஞ்சுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். பிசி எழுபத்தி ஏழு ரெண்டும் மைனஸ் பண்ணால் அறுபத்தாறு, மறுபடியும் அறு அறுபத்தாறுக்கு மைனஸ் பண்ணால் ஐம்பத்தஞ்சு. அப்போ ஃபுல் பவர் வச்சா டபுள் ஜீரோ. ஏன்னா இன்றைக்கே ஜீரோ வந்திருக்க வேண்டிய நம்பரு. சி போர்டு பாருங்கள், ஜீரோ ஒரு நாள் தள்ளி ஜீரோ, மறுபடியும் ஒரு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ இன்றைக்கி வந்திருக்கணும், வரல. அப்படிங்களா இந்த ஜீரோ நாளைக்கு வச்சா ஆல் போர்டுக்கு ஜீரோ வரலாம், அப்படி இல்லைன்னா டபுள் ஜீரோ வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஜீரோ கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி முப்பது எழுநூற்றி முப்பதில் ஒரு ஏழு மூணு ஜீரோ, இந்த ஜீரோவை ஆப்போசிட்டில் நகர்த்தலாம் அல்லது சி போர்டுக்காக வைக்கலாம் அந்த எழுநூற்றி முப்பதுங்கிற நம்பர். அப்போ எழுநூற்றி முப்பது வந்தால் ஒன்று பவரில் வரணும், அஞ்சுன்னு வரணும், இல்லைனா ஜீரோன்னு வரணுங்களா? அப்படிங்கள இன்றைக்கி வந்து நம்ம ஏ போர்டுக்கு மூணு அல்லது எட்டு கொடுத்துருந்தோம். போன மா போன மாதத்தில் வந்து மூணுக்கு மூணு, ஏ போர்டுக்கு மூணு வச்சு இன்றைக்கி கொடுத்துருந்தோம். அப்போ மூணை வந்து போர்டை மாற்றி வச்சுக்கிறான் சி போர்டுக்கு. அப்போ அதுக்கு அடுத்த நாள் இப்போ சி போர்டில் வைக்கிறான்னா மூணாம் நம்பரு, இப்போ இதே மூணாம் நம்பரை மறுபடியும் ரிப்பீட்டாக வைக்கணும். அப்போ ஏ போர்டுக்கும் மாற்றலாம், சி போர்ட்லேயும் ரிப்பீட் ஆகலாம் மூணாம் நம்பர். அப்போ நாளைக்கு மூணுக்குள்ளே மூணு ஜீரோ நாளைக்கு ஆட்டத்தில் இருக்குது. ஏன்னா இந்த கிராஸ்லேயும் பாருங்கள், போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தஞ்சு வச்சதுனால இந்த எண்பத்தஞ்சு ஃபுல் பவரில் முப்பத்தஞ்சுன்னு வச்சுருக்கிறோம். சரிங்களா? சாரி முப்பதுன்னு வச்சுருக்கிறோம். எண்பத்தஞ்சுக்கு எட்டுக்கு பவர் மூணு, ஜி அஞ்சுக்கு பவர் ஜீரோ அப்படிங்குள்ள முந்நூற்றி முப்பதுன்னு வச்சுட்டோம். முந்நூற்றி முப்பது. இப்போ எண்பத்தஞ்சுக்கு முப்பது முப்பது முப்பத்தஞ்சு முப்பதுன்னு வச்சுக்கலாம் ஏசி. இப்போ மறுபடியும் இந்த நம்பரை அப்படியே ரொட்டேட் பண்ணணும். அப்போ திருப்பி வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, இல்லை ஸ்ட்ரெயிட்டாக கூட வரலாம். அப்போ வர வேண்டிய நம்பர் நம்ம மெயினாக ஜீரோ மூணு ஐம்பத்தி மூணு நம் ஐம்பத்தி மூணுங்கிற நம்பர் இறங்கணும். அப்போ ஐம்பத்தி மூணு ஜீரோ மூணு வந்தால் இந்த நம்பரை பாருங்கள், A board number. A board number பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஏழு. இந்த சேம் ஏ போர்டு நம்பரை ரிசல்ட்டாக வச்ச மாதிரி ஒரு நம்பர் பவர் பண்ணி ரிசல்ட்டாக வச்ச மாதிரி நம்மளுக்கு கல கணக்கு வருது. அப்படிங்குள்ள குழு நம்பர், அதாவது பக்கத்தில் உள்ள நம்பரை எடுக்கணும். அப்படி எடுக்கலைன்னா ஏதோ ஒரு நம்பர் குழு நம்பரை கொடுப்பான். இன்றைக்கி வந்து குழு நம்பர் பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி ஏழுக்கு ஆறுநூற்றி அறுபத்தி மூணு, ஏ போர்டு ஆறு வந்து இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஆறுநூற்றி ஏழுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏழுங்கிற நம்பர் இறங்கணும். அப்போ ஜீரோ ஏழுங்கிற நம்பர் இறங்குனா இந்த சி போர்டு நம்பர் பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ எழுபத்தி மூணு பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சி போர்டுக்கு வந்து மூணு ரிப்பீட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா போர்டு மாற்றினா கூட நம்மளுக்கு வர வேண்டிய நம்பரு ஏபி எழுபத்தி மூணுன்னு வச்சுக்கிட்டோன்னா உள் நம்பரு ஏசி எழுபத்தி மூணுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏபி ஏசி பிசி எழுபத்தி மூணுங்கிற நம்பர் வரணும், அல்லது எழுபத்தி மூணுங்கிற நம்பர் ஆட்டத்துக்கு வரணும். ஏன்னா ஒரு நாள் தள்ளி தான் எழுபத்தி மூணு வச்சுருக்கிறோம். அப்படிங்கக்குள்ள ஒரு நாள் முன்னாடியே அந்த எழுபத்தி மூணு எப்பயுமே ஒரு நாள் முன்னே இல்லைன்னா ஒரு நாள் லேட்டாக வரும். ஒருவேளை இந்த எழுபத்தி மூணு வந்து எழுபத்தி மூணு இங்கே வச்சுருந்தா அடுத்த நாள் எழுபத்தி மூணு வரணும். அப்படி வரலன்னா அதுக்கு அடுத்த நாள் கண்டிப்பாக இறங்கும். இந்த மெத்தடு தான் நம்மளுக்கு. அந்த எழுபத்தி மூணுங்கிற நம்பர் இறங்குனா ஜீரோ ஒன்று நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படிங்குள்ள அந்த ஜீரோ எழுபத்தி மூணை ஆட்டத்துக்கு கொண்டு வரலாம். சரிங்களா? ஜீரோ எழுபத்தி மூணு ஏன் சொல்கிறேன்னா வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ மூணு, ஓகேங்களா? ஜீரோ மூணு ஒரு நாள் தள்ளி ஒரு வாரம் தள்ளி ஜீரோ மூணு, மறுபடியும் இந்த ஜீரோ மூணு உள் நம்பருக்கு போகணும், இல்லைன்னா வெளி நம்பருக்கு வரணும். நம்மளுக்கு வெளி நம்பர் கணக்கு வர்றதுனால இந்த ஜீரோ மூணு நாளைக்கு வெளி நம்பருக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ சி போர்டு ஜீரோவும் வரலாம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஏ போர்டு மூணு. இப்போ சி போர்டில் இருக்கிற மூணாம் நம்பரை எப்பயுமே பார்க்கணும். இப்போ அடுத்தது ஒரு குழு நம்பரை கொடுத்தானா சி போர்டில் மூணு அஞ்சு ஜீரோ. அப்போ அதே நம்பரை எடுத்துகிட்டு வந்து மூணு அஞ்சு ஜீரோ சி போர்டுக்கு வரணும். சி போர்டுக்கும் வரலாம், இல்லைனா அந்த போர்டை மாற்றி வைக்கணும், அவ்வளோதான். ஒரு ஜீரோ கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த நம்பர் முத நாளே கொண்டு வந்து திருப்பியும் வச்சுட்டான். ஜீரோ சாரி ஐநூற்றி சாரி முந்நூற்றி ஐம்பது ஏ போர்டுக்கு மூணு வருதுன்னா ஏற்கனவே ஒரு நம்பரை வச்சு திருப்பி வச்சுருப்போம். அந்த முந்நூற்றி ஐம்பது எடுத்துனா ஜீரோ முப்பத்தஞ்சுன்னு. நம்மளுக்கு என்னென்னா இந்த மூணாம் நம்பர் நம்மளுக்கு கணக்கு கொண்டு வரணும், முந்நூற்றி ஐம்பதுங்கிற நம்பரை கொண்டு வரணும். அப்படிங்கிற ஒரு ஜீரோ ஆட்டத்தில் இருக்குது நண்பா. ஏன்னா சி போர்டுக்கு மூணு மட்டும் வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஜீரோ மூணு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஒரு நம்பரை அடுத்த நாள் எடுத்து வைக்கிறான்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தள்ளி ரெண்டு, மறுபடியும் ஒரு வாரம் தள்ளி ரெண்டாம் நம்பரு அடுத்த வாரம் வச்சுக்கிறான். அது அடுத்த வாரம் ரெண்டாம் நம்பர் வரணும், பவர் ஏழு. அப்போ இந்த ரெண்டாம் நம்பருக்கு கணக்கு வச்சுக்கிட்டோமா, ஒரு வாரம் தள்ளி ஏழுக்கு ரெண்டுக்கு ஏழு பவரு, இப்போ இந்த எட்டுக்கு மூணுன்னு பவரில் வரணும். அப்போ மூணாம் நம்பர் வந்தால் இந்த கிராஸ் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஜீரோ முப்பத்தி மூணுங்கிற நம்பர், ஜீரோ இருபத்தி மூணுங்கிற நம்பர், இந்த நம்பர் ஜீரோ மூணுங்கிற நம்பர் ஆட்டத்தில் இருக்குது. ஸோ அந்த நம்பரை மேட்ச் பண்ணி கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து போச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நண்பா ஏபிபிசிஎஸ்சிக்கு நாளைக்கு பொறுத்த வரைக்கும் மெயினாக ஜீரோ மூணு ஐம்பத்தி மூணு எண்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுங்கிற நம்பர் வரணும். டபுள் ஜீரோ ஐம்பத்தஞ்சு ஐம்பது ஜீரோ அஞ்சு நாளைக்கும் வரலாம். அப்படி நாளைக்கு மிஸ் ஆச்சுன்னா நாளைக்கும் நாளைக்கு மூணு நாளைக்குள்ளே அந்த நம்பருக்கு வரணும். நம்ம எப்பயுமே அந்த ஃபாலோவிங் நம்பர் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான். ஏன்னா நம்ம ஒரு நாள் முன்னாடி கொடுப்போம், அடுத்த நாள் வரலன்ட்டு நம்ம அதை விட்டுட்டோமா நம்ம அடுத்துக்கு அடுத்த நாள் வந்துடுது. ஸோ மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ ஐம்பத்தஞ்சு ஐம்பது ஜீரோ அஞ்சுங்கிற நம்பர் ஃபாலோவிங் நம்பராக கூட ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஜீரோ எழுபத்தி மூணு பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இருந்தாலும் சி போர்டுக்கு மூணு வரதுனால ஜீரோ எழுபத்தி மூணு எழுநூற்றி மூணு ஜீரோ முப்பத்தி ஏழுன்னு கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி டபுள் ஜீரோ மூணு முந்நூறு ஜீரோ முப்பத்தி மூணுங்கிற நம்பரும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. டோட்டலாக ஆறு நம்பர் நண்பா. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து போச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.